aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Astrologer Magesh Iyer சார் தான். மகேஷ் ஐயர் சாரோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நேரடியாக ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு நேரில் வந்து சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேர்லையும் மீட் பண்ணி சந்திக்கலாம். அதுக்கான அப்பாயின்மெண்ட்ஸை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். சார் வந்து இப்போ ஆன்லைனில் ரொம்ப அழகாக சாஃப்ட்வேர் மூலியமாக உங்களுடைய டைம், டேட்டு, எந்த டைமில் நீங்கள் சாரை மீட் பண்ணணும், எந்த டேட்டில் வேணும் அப்படின்னு உங்களுக்கான நேரத்தை நீங்களே தேர்வு செய்கிற மாதிரி அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸை வாங்கிக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நிகழ்ச்சியை எல்லாரும் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி சாரோட புனித யாத்திரை, அதாவது காசி யாத்திரை மகேஷ் ஐயர் சார் எல்லாரையும் கூட்டிட்டு போறாங்க. பொதுமக்களாகிய நீங்கள் காசி யாத்திரைக்கு மகேஷ் ஐயர் சாரோட செல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி சார் வந்து எப்போ இந்த காசி யாத்திரை பயணம் செல்றாங்க, எத்தனை நாள் பயணம் இது அப்படின்ற முழு தகவல்கள் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக புக் பண்ணிட்டு ஒரு முறையாவது காசிக்கு சென்றுட்டு வாங்க. ஏன்னா ஒரு புனித யாத்திரை, புனித பயணம் இந்துக்களாக இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே வாழ்நாளில் ஒரு முறையாவது செல்லக்கூடிய ஒரு அற்புத பயணம் அப்படின்னே சொல்லலாம். காசி விஸ்வநாதரை நம்ம எல்லாருமே தரிசனம் செய்யணும். இது ஒரு அரிய வாய்ப்பு, எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இப்ப சாரை சந்திச்சு அந்த கேள்வி என்ன அப்படின்றத பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்க செல்ல இருக்கக்கூடிய காசி யாத்திரை பயணத்தை பத்தி நம்ம பொதுமக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
காஷி யாத்திரை. இந்த காஷி யாத்திரை உங்களுக்கு தெரியும், நவம்பர் பதினொன்னுலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ரொம்ப சிறப்பான யாத்திரை. பெங்களூர்லேருந்து காஷி, கயா, திரிவேணி சங்கமம், அயோத்தி, இந்த மாதிரி அற்புதமான கோயிலுக்கு போகிறோம். சில பேர் இந்த ஆடி மாதமெல்லாம் தர்ப்பணமெல்லாம் கொடுக்காம இருப்பா, பார்த்துருக்கலா?
ஆமாம் சார்.
அவளுக்கெல்லாம் இந்த சப்போஸ் ஏதாவது விட்டுருந்தா கூட, இந்த வருஷம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே விட்டுருந்தா கூட காசி யாத்திரை போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அங்கே போய் பெரியவங்களுக்கு பண்ணக்கூடிய தர்ம கர்ம காரியங்கள்லாம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த காசி யாத்திரை இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஏதாவது மறந்து விட்டுருந்தேன்னா, இந்த ஒரு மாதம் சார், இந்த ஒரு மாதம் விட்டுட்டோம் சார், அப்படி ஏதாவது விட்டுருந்தேன்னா இந்த மாதம் இந்த காசி யாத்திரையில் கலந்துக்கோங்க, மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கும். கீழே இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம்.
நிச்சயமா சார், நீங்க சொல்ற மாதிரி இந்த வருஷத்துல வந்து முன்னோர் மூதாதையர்களுக்கு கர்ம காரியம் செய்யாம தவற விட்டவர்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி அமாவாசை தர்ப்பணம் செய்யாம விட்டவங்களும், அதே மாதிரி இந்த ஆடி மாசத்தை தவற விட்டுட்டோமே நம்ம என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. அந்த மாதிரியான மக்களுக்கும் இது ஒரு புனித பயணமா தான் இருக்கும். நிச்சயமா அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க. ஒரு நல்ல வாய்ப்பு சார் இது. பொதுமக்கள் நிச்சயமா இதை யூஸ் பண்ணிக்கணும். சார், இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரால இரவு நேரங்களில் வந்து தூங்க முடிய மாட்டேங்குது. தூக்கமின்மை அப்படிங்கிறது ஆண்கள் பெண்கள் இரு பாலருக்கும் இருக்கு. எதனால இந்த தூக்கமின்மை பிரச்சனை இருக்கு? இது வந்து மருத்துவ ரீதியா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இதனாலதான் தூக்கம் வரல, ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்னால தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்லாம். ஆனா ஆன்மீக ரீதியா தூக்கமின்மைக்கு என்ன சார் தீர்வு?
ஜாதகம் பார்க்க நிறையா பேர் வந்திருக்கா. அவள் சொன்னது நான் கேள்வியாக கேட்டது நான் உங்களுக்கு சொல்கிறேன். சார் கனவு வந்துக்கிட்டே இருக்குது சார். கனவு சாதாரணமான கனவு இல்லை. யாருக்கெல்லாம் இந்த ராகு தசை, ராகு புத்தி, சனி தசை, சனி புத்தி, அதே மாதிரி பார்த்துட்டேன்னா சயனபாவத்தில் பன்னெண்டாம் இடம் கெட்டு போயிருந்தது அப்படின்னு சொன்னால் தூக்கம் இல்லாமல் இருந்துன்னு இருக்கும். பதினொன்றாம் இடம் கெட்டு போயிருந்ததுன்னா தூக்கமே இருக்காது. அப்படியே போட்டு தொல்லை மனசில் போட்டு தாங்க முடியாது. பல யோசனைகள்மா, விடிய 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 எல்லாரும் தூங்கின்னு இருப்பா. பார்த்தேன்னா கொரட்டை விட்டு தூங்கின்னு இருப்பா. அப்படியே பாப்பா, அப்படியே பாப்பா, என்னடா இப்படி தூங்குறாளே, நமக்கு தூக்கம் இல்லையேன்னு வருத்தப்படுவா. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சதுக்கப்புறம் லைட்டாக அவளை அசைச்சு எழுப்பி விட்டுடுவா. நமக்கு மட்டும் தூக்கம் வரதில்ல, அவளாம் நன்னா தூங்குறாளேன்னு. இப்படி தூக்கம் இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறத நம்மளால் பார்க்க. சில பேர் தூங்கி தூங்கி வெளியேறத பார்த்துருப்பேன். நைட்டு பூரா தூக்கம் இருக்காது. பஸ்ஸில் ஏறி உக்காந்தா போதும், பாட்டுக்கு அப்படியே நல்லா தூங்குவா. யாராவது சார் நேற்று நைட்டு சரியான தூக்கம்னா அச்சா உங்களுக்கெல்லாம் வராங்க, எங்கேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களோ வரோம், தூக்கமே வர தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவாள். மனசில் குழப்பம், தூங்கிகிட்டே இருக்கேன் சார், ஆனால் என்னமோ என்ன ஓடிண்டே இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாள். சில பேர் தூக்கத்தில் சிலுப்பா, இப்படி பயந்து எந்திரிப்பா, யாரோ அமுக்கிற மாதிரி இருக்கு அது இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி தூக்கம் சம்மந்தமான பிரச்சனைலாம் ஜாதகத்தில் லக்னம் பதினொன்று பன்னெண்டாம் இடம் இந்த மூன்று பாவங்கள் சம்மந்தம் போது தூக்க சம்மந்தமான பிரச்சனைகள் நமக்கு வருது. அது வந்து நம்ம ஜாதகத்தில் தெரிய வருது அப்படின்னு நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. இதனால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராத்திரி சூக்தம்னு ஒரு சூக்தம் இருக்குது. காசியில் போனால் நீங்கள் வந்து அந்த தேவியை வந்து நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப விசேஷமான தேவி. காசியில் வந்து அந்த தேவியை வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ராத்திரி சூக்தம்னு ஒரு சூக்தம் வந்து இருந்துன்னு இருக்குது. இந்த சூக்தத்தை பாராயணம் பண்ண அதை கேட்குறது ரொம்பவுமே விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் புண்ணியாவாச்சனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அந்த வீட்டில் வந்து தூக்கம் இல்லை, துர்சொப்பனங்கள்லாம் வருதுன்னா அந்த மாதிரி வீட்டில் புண்ணியாஜனம், கோமயத்தை வீட்டில் தெளித்து விடுறது, மாவளையை வீட்டில் மாட்டுறது, வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணிக்கிறது, கணபதி பூஜை பண்ணிக்கிறது, பாசிட்டிவாக இந்த வீடை வச்சுட்டு இருந்தாலே போதும், ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வாஸ்துவும் ஒரு காரணமாக இருக்கும். அதையும் மனசில் வச்சுட்டு பார்த்தா தெரியும் நமக்கு.
சார் ரொம்பவே அழகாக சொன்னீங்க. அதாவது தூக்கமின்மை பிரச்சனை எதனால் வருது, அதிலிருந்து நம்ம எப்படி விடுபடலாம் அப்படின்னு நீங்கள் சொன்ன பதிவு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து மன உளைச்சல்ல இருப்பாங்க, ஒரு சந்தோஷமின்மை அப்படின்றது பெண்களுக்கு பொதுவாகவே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான பெண்கள் வந்து திங்கள் முதல் ஞாயிறு வரை என்ன மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம்?
இப்போ தூக்கத்துக்கு கேட்குறல இல்லை?
இல்லை ஜென்ரலாக பொதுவாக சார் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்.
சரி, நெல் தீபம்னு சொல்லுவேன். ஒரு தாம்பாளத்தில் வந்து நெல் வச்சு அது மேலே ரெண்டு சுட்டி தீபம் ஏற்றுறது. நெல் மாற்ற வேண்டாம், டெய்லி நைட் ஏற்றுனா போதும். இது நெல் மாற்ற வேண்டாம். பதினாலு நாளைக்கு ஒருக்கா மட்டும் அந்த நெல் குருவிக்கோ கிளிக்கோ கொண்டு போய் போட்டுடலாம். ஒன் டூ வந்து காலை மாலை இரு வேளையும் விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். டூ வாரத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை கோயில் அம்பாளுக்கு போய் தரிசனம் பண்ணுறது த்ரீ. சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு போய் அர்ச்சனை பண்ணுறது ஃபோர். வீட்டில் குலதெய்வம் தீபம் ஏற்றுறது வழிபாடு பண்ணுறது ஃபைவ். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுறது சிக்ஸ். டெய்லி ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது ரொம்பவுமே சிறப்பு. காலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், சாயந்தரம் கந்த சஷ்டி கவசம் போட்டு கேட்குறது ரொம்பவுமே விசேஷம் செவன். இப்படி ஏழு நாளைக்கும் தொடர்ந்து இது அத்தனையும் சேர்ந்து பண்ணிக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த தூக்கத்துக்கு கேட்டிருந்த இல்லையா, அதாவது தூங்காமல் அதை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு.
ஆமாம்
எனக்கு வந்து ரெண்டு பேர் வந்து ரெண்டு விஷயத்த சொல்லியிருந்தால் அதை உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு மருத்துவர், சித்த மருத்துவர், அவர் சொன்னது, நைட்டு வந்து மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சளில் சே லைட்டாக சுண்ணாம்பு போட்டு கலக்கி அது வந்து குங்குமமாக மாறும். அந்த குங்குமத்தை இப்படி நெத்தியில் நல்ல ரெண்டு புருவத்துக்கு நடுவில் இட்டுட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரும்னு சொன்னால் ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டார் அப்படின்னு சொன்னால் இது கால் உப்பு ஒரு ஹீலிங் பண்ணுறவா சொன்னான். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணியில் உப்பு போட்டு ரெண்டு காலையும் உள்ளே வச்சு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலை எடுத்து காலுக்கு கீழே லைட்டாக எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ லைட்டாக தடவிண்டு படுத்தா நமக்கு வந்து தூக்கம் நல்லா வரும் அப்படின்னு சொன்னான். ஸோ இது வந்து இந்த ஹீலிங் பண்ணவா என்கிட்ட சொன்னது. நான் பயன்படுத்தி பார்க்கல. சப்போஸ் யாராவது பயன்படுத்தியிருந்தேன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும்.
சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தூக்கமின்மை அப்படின்றது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருந்தாலும் இதில் இன்னொரு ப்ராப்ளமும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து ஆழ்ந்த தூக்கம் வராது. ஆழ்ந்த தூக்கம் வராததால் இப்போ கட்டிலில் படுத்துட்டே இருக்கும் பொழுது மேலேருந்து கீழே விழறா மாதிரியான ஒரு திடீர் பயம் வந்து ஏற்படும். நீங்கள் சொல்கிறது தான், ஒரு உதறல் வரும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க என்ன சார் பண்ணலாம்?
நான் ஏற்கனவே சொன்னேன், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கடைசி யோசனை நான் அந்த அந்த நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் ஆகும். சின்ன வயசில் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி சுவாமியை கும்பிட சொல்லுவா, பார்த்துருக்கலா?
ஆமாம்,
நெத்தியில் விபூதி வச்சு விடுவா. நீங்கள் நீங்கள் பண்ணியிருக்கலா?
பண்ணியிருக்கோம் சார்.
உங்களுக்கு பண்ணியிருக்காளா?
பண்ணியிருக்கா.
எனக்கும் பண்ணியிருக்கா. ராம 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 ராமன்னு சொல்லுவாள். அதே மாதிரி சுவாமியை கும்பிட்டு படுக்க சொல்லுவாள். இதை எப்போவுமே நம்ம இப்போவும் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷம். காலையில் எந்திரிக்கும் போது மட்டும் நம்ம கையை பார்த்து எந்திரிப்போம், முகம் பார்த்து எந்திரிக்கிற வழக்கங்கள் உண்டு. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த சுவாமியினுடைய நாமத்தை சொல்லி சொல்லும்போது நமக்கு அந்த பயம் வந்து இருக்காது, மனசில் வந்து இந்த நெகட்டிவான விஷயங்கள் இருக்காது அப்படிங்கிற ஒரு. ஏன்னா நீங்கள் நீச்சல் குளத்தில் ரொம்ப நேரம் குளிச்சுட்டு மேலே வந்ததுனால அப்படி நீ அந்த அந்த உடம்பு அந்த நீ நீந்துற மாதிரியே ஒரு இது இருக்கும் பார்த்துருக்கலா?
ஆமாம் ஆமாம்.
அதே போன்றதான் இதுவும். ஸோ அதனால் வண்டி ஓட்டுறவ பார்த்துட்டுலாம் ஓட்டின்னு இருக்க இருக்க எங்கேயாவது ரெஸ்ட் எடுக்கலாம், தூங்கலாம்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு வண்டி ஓடுற மாதிரியே இருக்கும், பிரேக்கெல்லாம் போடுவாள். ஸோ இதெல்லாம் அந்த கடைசி சிந்தனையோடைய ஒரு தொடர்புகள்னு சொல்ல முடியுது. அதனால் இறைவனை வேண்டி நமஸ்காரம் பண்ணி வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும்,
ரொம்பவே ஒரு அருமையான பதிவாக இருந்தது சார். இந்த தூக்கமின்மை பிரச்சனை வந்து எல்லாருக்குமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜ் ரேஞ்சில் ஆரம்பித்து வயசானவங்க வரைக்கும் இந்த தூக்கமின்மை பிரச்சனையால் தவிக்கிறாங்க. நம்ம பொதுமக்களுக்காக என்ன மாதிரியான கிரக சேர்க்கை இருந்தால் இந்த பிரச்சனை இருக்கும், அதிலிருந்து நம்ம எப்படி அழகாக ஒரு எளிமையான பரிகாரம் செஞ்சு விடுபடலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னது நல்ல தகவலாக இருந்தது சார். நன்றி.
நல்லது. அதாவது நான் வந்து தூக்கத்துக்காக தூக்கம் வரலைன்னு சொன்னேன். பேச பேச தூக்கம் வரக்கூடாது நிறைய பேருக்கு. அதனால் நிறைய லைஃப்பில் வந்து சில பேர் தூங்கிகிட்டே இருக்கா, தூங்காதே தம்பி தூங்காதுன்னு பாட்டே பாடியிருக்கார் இல்லையா? அந்த மாதிரி சில பேருக்கு ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்குது, சில பேர் தூக்கமே வர்றதில்லை. இது எதுவுமே ரெண்டுமே தப்புன்னு சொல்கிறேன். பேலன்ஸ்டு மைண்டு, பேலன்ஸ்டான உடம்பு தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் யோகா, பிராணாயாமம் இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு எந்த பாதிப்பும் வராது. நன்றி, நமஸ்காரங்கள்.